இப்போ பாகிஸ்தானுக்கு வந்து 19% டேக்ஸு, ட்ரம்போட டேக்ஸு. இந்தியாவுக்கு வந்து 50. அப்போ நீங்கள் ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து அமெரிக்காவோட நெருக்கமாக இருக்குது. சரி, அமெரிக்கா விட்டுட்டு வேறு மார்க்கெட்டு போகலாமா, யூரோப்பு, ஆப்பிரிக்கா, அப்புறம் வந்து மற்ற ஆசிய நாடுகள் போகலாம் அப்படின்னா அது நினைத்த உடனே நடந்துராது. அதுக்குன்னு வந்து ஒரு நீண்ட காலம் வந்து பிடிக்கும். இப்படி மோடி அரசினுடைய இந்த டிப்ளமேட்டிக் ஃபெயிலியர் என்பது தமிழ்நாடு உள்ளிட்டு இந்தியா முழுவதுமே வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறதா இருக்குது. ஏன்னா நீங்கள் $80 பில்லியன் வந்து ஏற்றுமதி பண்ணுறீங்க.
அதானியுடைய வழக்கு வந்து அங்க இருக்குது, அதை வச்சுதான் மோடியை மிரட்டுறாங்க, அதுக்காக மொத்த நாட்டையுமே ஒரு பலி கொடுத்துறாரு போல இருக்குது, இப்படியான எதிர்கட்சிகள் விமர்சனங்கள் இருக்குது, அது சரிதானா?
இப்போ ஆப்ரேஷன் சிந்தூரை நான் வந்து நான் தான் நிறுத்தினேன், போகிறேன் நான் தான் நிறுத்தினேன்னு சொல்லி ட்ரம்ப் வந்து இப்போ 30 தடவைக்கு மேலே பேசிட்டார். அது ஒவ்வொரு நாளும் அந்த எண்ணிக்கை வந்து விலைவாசி உயர்வு மாதிரி கூடிக்கிட்டே வந்து போகுது. ஆனால் இன்னைய வரைக்கும் மோடி வந்து வாயை திறக்கலை. அதே போல் ட்ரம்போட வரிப்போர் குறித்தும் அவர் வந்து வாயை திறக்கலை. தனது அதிகாரிகளை வைத்து தான் அவர் வந்து பேசுகிறாரு. சரி, வெளியுறவுத்துறை அமைச்சக அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா,
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்று நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
இந்திய அமெரிக்கா இடையிலான அந்த வரி ஒப்பந்தம் பெரிய சிக்கலாக இருக்குது. ஏற்கனவே வந்து 31ஆம் தேதி வரைக்கும் நான் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ள வந்து நீங்க பேச வரணும்னு சொன்னாங்க. இந்தியா தரப்புல பேசலை அப்படின்னு 25% வரியை உயர்த்தி விட்டார். திடீர்னு பார்த்தா இன்னொரு 25% அப்படின்றாங்க. இந்த பாரு, மோடி வந்து அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்குறாரு, இந்தியாவின் பதிலடி, அரக்கனை இறக்கிய இந்தியா அப்படின்னு மறுபடியும் இவங்க ஒண்ணு உருட்டுறாங்க. என்னன்னு பார்த்தா ஒரு சீனாவுக்கு போறாரு அப்படின்றாங்க. என்னதான் நடக்குது, என்னதான் முடிவு இதுக்கு?
அதாவது ட்ரம்ப் வந்து பதவியேற்ற உடனேயே எல்லா நாடுகளுக்கும் வந்து வரி விதிப்பேன், அமெரிக்காவை வந்து உற்பத்தி நாடாக மாற்றுவேன் அப்படின்னு வந்து சொன்னார். அவர் பதவியேற்ற சில நாட்கள்லேயே வந்து அண்டை நாடுகள் எல்லா நாடுகள் மேலேயும் வந்து வரி போட்டார். அப்புறம் நிறுத்தி வச்சார். சில நாடுகள் பேச்சுவார்த்தையில் ஒப்பந்தம் செய்து வந்து அந்த வரியை வந்து தீர்மானிச்சிருக்காங்க. பல நாடுகள் வந்து அப்படி தீர்மானிக்கலை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து 25% டேக்ஸ் வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் துவக்கத்திலேருந்து அமலுக்கு வரும்னு சொன்னார். அப்போவே என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், இவங்க தொடர்ந்து ரஷ்யாவிலேருந்து கச்சா எண்ணெய் வந்து வாங்குறாங்க, அப்படி வாங்குற பட்சத்தில் ஃபைன் இருக்கும் அப்படின்னு சொன்னார். எவ்வளோன்னு வந்து சொல்லலை. அப்புறம் முந்தா நாள் வந்து இந்தியாவிற்கு இன்னும் அதிக வரி விதிப்பேன் அப்படின்னு சொன்னார். அது சொன்னது போல் வந்து கூடுதலாக 25% வந்து டேக்ஸ் போட்டிருக்காரு. இப்போ ரெண்டையும் சேர்த்திங்கன்னா 50% டேக்ஸு. இது வந்து அவர் சொல்லக்கூடிய காரணம் ரெண்டு காரணம். இந்தியா வந்து இப்போ அமெரிக்காவுக்கு வந்து ஏற்றுமதி செய்வது என்பது வந்து 87.3 பில்லியன் டாலர். என்னென்ன ஏற்றுமதி பண்ணுறோம் நம்ம அப்படின்னா, மருந்துகள், ஜெம் ஸ்டோன்ஸ், அப்புறம் வந்து நகைகள், ஜவுளி, எந்திரங்கள், வாகன பொருட்கள், இதை நம்ம வந்து ஏற்றுமதி செய்கிறோம். அமெரிக்காவிலேருந்து இங்கே என்ன நம்ம இறக்குமதி செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், அது வந்து கச்சா எண்ணெய், விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், வைரங்கள், நேச்சுரல் கேஸ், இதெல்லாம் இம்போர்ட் பண்ணுறோம். இதனுடைய மதிப்பு வந்து 41.5 பில்லியன் டாலர். அப்போ இந்த ட்ரேட் டெபிசிட், வர்த்தக பற்றாக்குறைன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி இருக்குது. அமெரிக்காவிடமிருந்து இறக்குமதி செய்வதை விட நமது ஏற்றுமதி வந்து அதிகமாக இருக்குது. ரெண்டாவது, நம்ம வந்து டேக்ஸ் வந்து அதிகம் விதிக்கிறோம், அந்த டேக்ஸை வந்து குறைக்கணும் இப்படின்னு சொல்லி தான் இந்த பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்தது. இதுக்கு பிறகு தான் ட்ரம்ப் வந்து அறிவிச்சிருக்கார்.
இல்லை, இப்போ இந்தியா டேக்ஸை குறைக்க செஞ்சது இல்லை, குறைச்சது, புதுசாக நிறைய பொருட்களை அனுமதிச்சது. இப்போ விஸ்கிக்கு சாராயத்துக்கெல்லாம் வந்து வரி குறைச்சாங்க அப்படின்லாம் சொன்னாங்களே,
ஆமாம், அதெல்லாம் செஞ்சுருக்காங்க. இப்போ அமெரிக்காவினுடைய கோரிக்கை என்னன்னா, தன்னுடைய விவசாய பொருட்கள், சோயா, அப்புறம் வந்து மக்காச்சோளம், பால்வள பொருட்கள், சீஸ், இந்த மாதிரி விஷயங்கள், இதையெல்லாம் வந்து நீங்கள் வந்து இறக்குமதி செய்யணும் அப்படின்னு வந்து கோருது. இந்தியா வந்து அதை இறக்குமதி செய்தால் இங்கே இருக்கக்கூடிய சிறு விவசாயிகள் வந்து பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி இந்தியா தயக்கம் காட்டுகிறது. அதனால தான் அந்த பேச்சுவார்த்தை வந்து முடிவடையாமல் இன்னும் நீண்டுட்டு இருக்குது. அடுத்த ரவுண்டு வந்து நியூ டெல்லியில் நடக்க போகுது. இப்போ ட்ரம்போட இந்த வர்த்தக பற்றாக்குறை வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால், இன்னொரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ரஷ்யாவிலேருந்து குரூட் ஆயில் வந்து வாங்குறீங்க. ட்ரம்ப் வந்து பதவியேற்ற உடனேயே வந்து உக்ரைன் போரை வந்து 24 மணி நேரத்தில் வந்து நிறுத்துவேன் அப்படின்னு வந்து சொன்னார்.
நிறுத்திடுவேன் அப்படின்னாரு.
ஆனால் புட்டின் வந்து இவரை விட பெரிய அப்பாடக்காராக இருக்கிறதுனால அவர் வந்து இவருடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு ஒத்து வரலை. ஜெலன்ஸ்கி எல்லா கண்டிஷனுக்கும் ஒத்து வந்தாலும் புட்டின் வந்து ஒத்து வரலை. அப்போ புட்டின் வந்து ஒரு பைத்தியம் மாதிரி நடந்துக்கிறாரு, மனநிலை சரியில்லாதவர், இப்படிலாம் வந்து திட்டினார். அதன் பிறகு தான் அவர் வந்து ரஷ்யா மீதான பார்வை வந்து மாறுது. ரஷ்யாவை வந்து மேலும் ஒரு இறுக்கமான பிடிக்குள்ள வந்து கொண்டு வரணும், கொண்டு வந்தால் மட்டும்தான் போரை நிறுத்த முடியும். அப்போ ரஷ்யாட்ட இருந்து யார் அதிகமாக குரூட் ஆயில் இறக்குமதி பண்ணுறாங்கன்னா சைனாவும் இந்தியாவும், அதுவும் தள்ளுபடி விலையில். இப்போ உலக அளவில் வந்து ஒரு பேரல் எண்ணெய் குரூட் ஆயில் வந்து $70 விற்கிது அப்படின்னு சொன்னால், ரஷ்யா வந்து அது 65லேருந்து $68க்கு வந்து விற்கிது. அப்போ உங்களுக்கு வந்து $5 வந்து மிச்சம். இதை வந்து இரண்டாவது பெரிய நாடாக இந்தியா வந்து இறக்குமதி செய்கிறது. சரி, இப்படி மலிவு விலையிலேருந்து நம்ம இறக்குமதி செய்கிறோமே, நம்ம இந்திய மக்களுக்கு அதனால லாபம் இருக்கா? இங்கே வந்து பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சிருக்காங்கன்னா குறைக்கல. மாறாக ரஷ்யாவிடம் வந்து 2018 வந்து 2% இருந்த குரூட் ஆயில் இறக்குமதி இப்போ வந்து 30-35% கிட்ட வந்து வந்துருச்சு. அதில் பாதியை வந்து யார் இறக்குமதி செய்கிறாங்கன்னா ரிலையன்ஸ்.
ரிலையன்ஸ் வந்து அந்த $65க்கு இறக்குமதி செஞ்சு மேலே வந்து ஒரு $12-15 மார்ஜின் வச்சு வெளிநாடுகளுக்கு விற்கிறாங்க. அதாவது பெட்ரோல் டீசலாக வந்து விற்கிறாங்க. அப்போ முழு லாபமும் வந்து ரிலையன்ஸுக்கு. அப்போ அம்பானிக்கு வந்து சொத்து சேர்க்கணும், காசு சேர்க்கணுன்றதுக்காக இந்தியா மெனக்கெட்டு இதை வந்து செய்து மக்களுக்கு எந்த நன்மையும் வந்து இல்லை. இதை வந்து ட்ரம்ப் வந்து முக்கியமானதாக வந்து பார்க்குறாரு. நீங்கள் ரஷ்யாவோட வந்து க்ரூட் ஆயில் வாங்கினீங்க அப்படின்னா நீங்களும் ரஷ்யாவும் நாசமாக போங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இது வந்து ரெண்டாவது காரணம். இதற்கு வந்து இந்திய அரசு வெளியுறவுத்துறை அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ரஷ்யாவிடமிருந்து நாங்கள் மட்டும் வாங்கவில்லை, ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் யுரேனியம் மற்றபடி நேச்சுரல் கேஸ் இதெல்லாம் வந்து ஒரு வாங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அமெரிக்கா வந்து இதில் ரெட்டை வேடம் போடுகிறது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதை ட்ரம்ப்கிட்ட கேட்கும்போது அவர் எடப்பாடி மாதிரி பதில் சொல்கிறாரு. நீங்கள் சொன்ன விஷயங்கள் எதுவுமே எனக்கு தெரியாது, அதை என்னென்னு பார்த்துட்டு வந்து சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இதில் ட்ரம்ப் வந்து இந்த வர்த்தக போரை வந்து மற்ற நாடுகள் மேலே அறிவித்த உடனே மற்ற நாடுகளும் வந்து பரஸ்பர வரி விதிப்பை வந்து திரும்ப போட்டாங்க. இப்போ சைனா மேலே வரி போட்டால் சைனா திரும்ப அமெரிக்கா மேலே போடுது, கனடா மெக்சிகோ மேலே போட்டாங்கன்னா அவங்க திருப்பி போடுறாங்க. இப்படி வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்தியா மட்டும்தான் இந்த பதில் வரி போடாமல் நிறைய பொருள்களுக்கு வந்து வரியை வந்து குறைச்சாங்க.
இல்ல, ஏன் இந்தியா பயப்படுதா அல்லது வந்து வேற ஏதாவது காரணங்கள் இருக்குதா?
இதில் பயப்படுறதும் ஒரு காரணம், அமெரிக்காவை பகைத்து கொள்ள முடியாது அப்படின்றது ஒரு காரணம். ரெண்டு, அந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பில் வந்து இந்தியா இருக்குது. பிரிக்ஸில் வந்து ஒரு தனி செலவாணி கரன்சியை வந்து உருவாக்குறாங்க. அப்படி உருவாக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா நாடுகளுக்கும் வந்து பயங்கரமான வரி விதிப்பு இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னார்.
அப்பதான் அவர் பேசினார் முத முதல்ல.
இந்தியா முந்திக்கிட்டு ஐயோ அது நாங்கள் செய்யலை, அது சைனாவும் ரஷ்யாவும் தான் பேசிக்கிறாங்களே தவிர எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு குறிக்கோள் வந்து இல்லை இப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ மற்ற நாடுகளில் வந்து சில நாடுகள் ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஜப்பான் 15%, தென்கொரியா 15%, யூகே 10%, இதெல்லாம் அக்ரிமெண்ட்டு யூஎஸோட வந்து போட்டாங்க. யாருக்கெல்லாம் போடலைன்னு சொன்னால் இந்தியாவுக்கு இப்போ 50%, பிரேசிலுக்கு 50%. பிரேசிலுக்கு ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த பொல்சனாரோன்னு முன்னாள் அதிபர் இருக்கார் இல்லையா, அவரை பிடிச்சி சிறையில் போட்டிருக்காங்க. அதனால வந்து அவரும் வலதுசாரி, ட்ரம்பும் வலதுசாரி. ஒரு வலதுசாரிக்கு வந்து ஹெல்ப் பண்ணணுன்ற முறையில் போடு டேக்ஸை அப்படின்னு வந்து போட்டிருக்கிறாரு. தென் அமெரிக்காவுக்கு 30%, வியட்நாமுக்கு 20, இந்தோனேசியாவுக்கு 19, கனடாவுக்கு 35, சுவிட்சர்லாந்துக்கு 39, தைவானுக்கு 20.
இது எல்லாமே கடந்த காலங்களில் அமெரிக்காவோட மிக நெருங்கிய நட்பு பாராட்டிய நாடுகள் தானே.
ஆமாம், நாடுகள். ஆனால் இங்கெல்லாம் வந்து நீங்கள் இந்தியாவோட ஒப்பிடும்போது குறைவாக இருக்குது. இந்தியா பிரேசிலுக்கு தான் 50% டேக்ஸ் வந்து போட்டிருக்கிறார். இதனால் என்ன பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னால், இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்கள், முக்கியமாக மருந்து பொருட்கள், ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸு, அப்புறம் ஜவுளி வகைகள், தோல் வகைகள், இது எல்லாமே வந்து பாதிப்படையும். இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா திருப்பூர், ஈரோடு, கரூர், இங்கே இருக்கக்கூடிய டெக்ஸ்டைல்ஸ் இருக்கு இல்லையா, ரெடிமேட்லேருந்து மற்ற வீட்டில் பயன்படுத்தக்கூடிய ஜவுளி வகைகள், திரைச்சீலை, ஜம்முக்காலம், இந்த மாதிரி இது எல்லாமே வந்து பாதிக்கும். அப்புறம் தமிழ்நாட்டில் வந்து தோல் பொருட்கள் வந்து கணிசமாக ஏற்றுமதி ஆகுது, இது வந்து பாதிக்கப்படும். இப்போ தமிழ்நாடு வந்து 11.19% வந்து டபுள் டிஜிட்டில் வந்து பொருளாதாரம் வந்து ஜிடிபி வந்து வளர்ச்சி என்பது வந்து இருக்குது அப்படின்னு வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. இந்த வளர்ச்சியை வந்து மோடி அரசினுடைய இந்த டிப்ளமேட்டிக் ஃபெயிலியர் என்பது வந்து தமிழ்நாட்டை மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவையும் பாதிக்கிறதா வந்து இருக்குது. இவங்க ஒரு பெயரளவுக்கு கூட திரும்ப வந்து அமெரிக்காவை எதிர்த்து பேச முடியல. சரி, நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துறீங்களா, அப்படியாவது வழிக்கு கொண்டு வரேன்னா அப்படியும் வழிக்கு கொண்டு வர முடியல. இப்போ இரண்டு முனைகளையும் வந்து இந்தியா தோல்வியுற்றது தான் இந்த ட்ரம்ப் விதித்த 50% வரி உயர்வுக்கு முக்கியமான காரணம்.
இல்ல, இப்போ இதுக்கு நாங்க பதிலடி கொடுப்போம் அப்படின்னு இப்ப நான் நேற்று பார்த்தது எல்லாமே இந்தியா பதிலடி, திடீர் தாக்குதல், அட்டாக்கு, அமெரிக்கா நடுங்கியது, இப்படி அவர் சீனாவுக்கு போறாரு, அங்க ஒரு மாநாட்டுல கலந்துக்க போறாரு, அங்க சீனாவோட பேச்சுவார்த்தை நடத்த போறாரு, நிச்சயமாக அமெரிக்காவுக்கு பதிலடி இருக்குது, ஜப்பானோட பேச்சுவார்த்தை நடத்த போறாரு, இப்படியான ஒரு இது சொல்றாங்க இல்லையா?
என்ன அட்டாக் பண்ணாங்க?
அது என்ன, அதுல ஏதாவது சாத்தியமாகுமா?
இல்லை, இப்போ அப்படி பார்த்தா வந்து மோடி வந்து ரஷ்யாவுக்கு போய் புட்டினை பார்த்துருக்காரு, உக்ரைனுக்கு போய் ஜெலன்ஸ்கியை பார்த்துருக்கிறாரு, அப்புறம் வந்து பல மாநாடுகளில் வந்து சீன அதிபரையும் சந்திச்சிருக்காரு. சீன அதிபரே ஒருக்கு இங்கே மாமல்லபுரம் வந்தார்ல.
அதான் அதுக்கு பிறகுதானே வந்து ஒரு இந்த எல்லையில தாக்குதல் நடந்து இந்திய வீரர்கள் ஒரு 15 பேரை வந்து அவங்க கல்லால் அடிச்சு கொன்னுட்டாங்க.
ஆமாம், அதெல்லாம் அதுக்கு பிறகு நடந்தது.
ஆமா, அதுக்கு பிறகுதான் அந்த ஆப்லாம் வந்து பேன் பண்ணாங்க, டிக்டாக் இதெல்லாம்.
டவுன்லோட் இது பேன் பண்ணாங்க, டிக்டாக்கு இந்த மாதிரி இதெல்லாம்.
ஆமா, அப்படி ஒரு பதிலடி கொடுத்ததுக்கு பிறகு மீண்டும் சீனாவோட நம்ம போறோம், சீனா நம்மளை அங்கீகரிக்குதா, என்ன நடக்குது?
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சைனா வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு நட்பு நாடு அல்ல அப்படின்றதான் அவங்களுடைய கருத்து. ஆனால் இதனால் வந்து ஏற்றுமதி இறக்குமதி பாதிப்படையுதானா அப்படி இல்லை. சைனாலேருந்து வரக்கூடிய மலிவான பொருட்களை வந்து இங்கே இறக்குமதி செய்கிறது என்பது ஒரு நிர்பந்தமாக வந்து இருக்குது. ரெண்டாவது, சைனா வந்து பாகிஸ்தானுடைய நெருங்கிய கூட்டாளியாக இருக்குது. இந்த பாகிஸ்தானோட சைனா சேர வைத்தது தான் ஆப்ரேஷன் சிந்தூருடைய ஒரு விளைவு அப்படின்ற மாதிரி ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. அதனால் சைனா கூட வந்து ஒரு ஸ்மூத்தான ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணும் அப்படின்றத இந்தியா வந்து விரும்புகிறது, இந்த மோதல் முரண்பாடு இருக்கும்போதே. ஆனால் வந்து அமெரிக்காவும் வந்து சைனாவுக்கு எதிராக இந்தியாவை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு வந்து விரும்புது. ஆனால் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கிறாங்க, G20 இந்த மாதிரி பல்வேறு கூட்டமைப்புகள் மூலமாக இந்தியா வந்து சைனாவோட ஏதோ ஒரு வகையில் தொடர்பு இருக்கிறது அப்படின்றது வந்து அமெரிக்காவுக்கு வந்து பிடிக்கலை. இன்னொரு புறம் பாகிஸ்தானோட வந்து அவங்க ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. அங்கே வந்து குரூட் ஆயில் ரிசர்வ் எங்கெல்லாம் இருக்குதோ அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி அதிலேருந்து எடுக்க போகிறோம். யாரு கண்டது எதிர்காலத்தில் வந்து பாகிஸ்தான் கூட இந்தியாவுக்கு வந்து குரூட் ஆயில் வந்து விற்பனை செய்யும் நிலைமை வரலாம் அப்படின்னு கிண்டல் பண்ணியிருக்காரு.
ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவிலேருந்து ஆயுத தளவாடங்களை வந்து அதிகமாக இறக்குமதி பண்ணுறாங்க, குரூட் ஆயில் இறக்குமதி பண்ணுறாங்க. இந்த பணம் தான் உக்ரைன் வாருக்கு வந்து ரஷ்யா பயன்படுத்துகிறது. உக்ரைன் மக்கள் சாவதற்கு வந்து இந்தியா அந்த மாதிரி வியாபாரம் செய்கிறது வந்து காரணம் அப்படின்னு வந்து ட்ரம்ப் வந்து சொல்கிறாரு, பேசுகிறாரு.
அதைத்தான் ஃபோக்கஸ் பண்ணி பேசுறாரு அவரு.
இப்போ பாகிஸ்தானுக்கு வந்து 19% டேக்ஸு, ட்ரம்போட டேக்ஸு. இந்தியாவுக்கு வந்து 50. அப்போ நீங்கள் ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து அமெரிக்காவோட நெருக்கமாக இருக்குது. இவ்வளோத்துக்கும் அங்கே வந்து சைனீஸ், ஆமாம், இராணுவ தளபதி முனீருக்கு வந்து விருந்து கொடுத்தாரு, இப்படி நோஸ்கட் பண்ணார்.
முனீருக்கு விருந்துலாம் கொடுத்தாரு.
ரெண்டாவது வந்து சைனாவினுடைய முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட்டு பாகிஸ்தான்லேயும் வந்து இருக்குது. அப்போ பாகிஸ்தான் வந்து சீனாவுக்கும் நட்பாக இருக்குது, அமெரிக்காவுக்கும் நட்பாக இருக்குதுன்ற முறையில் வாங்கி வச்சிருக்கிறாங்க.
ஆர்பரே ஒரு ஆர்பரே வாங்கி வச்சிருக்குதுல்ல சீனா.
அப்போ இது வந்து பாகிஸ்தான் வந்து அது சரியான மூவ் எடுத்திருக்குது. இந்தியா வந்து இந்த ரெட்டை முனைகள்லையும் தோல்வி. இப்போ பாகிஸ்தானோடைய உறவு சரியில்லை, சைனாவோடையும் உறவு சரியில்லை, அமெரிக்காவோடையும் உறவு சரியில்லை, பேச்சுவார்த்தை நடத்தினா நீண்டுக்கிட்டே போகுது. இதனால வந்து இந்தியாவில் வந்து என்ன பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்றது ஒரு கேள்வி. இப்போ இந்த 50% டேக்ஸ் போட்டதுனால என்ன பாதிப்பு? இப்போ திருப்பூர்ல இருந்து ஆயத்த ஆடைகள் ஏற்றுமதி பண்ணுறாங்க. அப்புறம் கரூர், ஈரோடில் வந்து டெக்ஸ்டைல் ஏற்றுமதி வந்து இருக்குது. இது இந்தியாவிலே ஒரு குறிப்பிடத்தக்க கணிசமான பங்கை வந்து கொண்டிருக்குது. இப்போ இந்த ஏற்றுமதியெல்லாம் வந்து நீங்கள் பழைய ஆர்டரை வந்து ரத்து பண்ணிட்டு புதிய அக்ரிமெண்ட் வந்து போடணும். அது இங்கே இருக்கக்கூடிய உற்பத்தியாளர்களுக்கு வந்து பெரிய சுமையாக இருக்கும். அங்கே வாங்குறவங்க வந்து டேக்ஸ் கட்டணும், இம்போர்ட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க டேக்ஸ் கட்டணும். இது வந்து அமெரிக்க மக்களின் தலையில தான் போய் முடியும். அவங்க வந்து இவ்வளவு விலை உயர்ந்த ஒரு இப்போ 100 ரூபா வாங்கிட்டு இருந்த ஒரு டிஷர்ட்டை 150 ரூபா வாங்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்க வாங்குறதுக்கு யோசிப்பாங்க.
இல்ல இப்பவே அங்க வந்து விலைவாசி உயர்ந்துருச்சு.
ஆமாம்
ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு எல்லா பொருளும் தாறுமாறா விலை உயர்ந்துருச்சு, வருமானம் உயரல, பெரிய பிரச்சனையா இருக்குதுன்னு பேச்சுகள் வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம். இப்போ நீங்கள் வந்து 100 ரூபா வாங்க வேண்டியது 150 ரூபா கொடுத்து வாங்கும்போது இயல்பாகவே நீங்கள் உங்களுடைய நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற அந்த பவர் வந்து குறைஞ்சி போகுது. இப்படி கூட்டி கழித்து வந்து பார்த்தா இங்கே வந்து ஆர்டர் குறையும். ஆர்டர் குறைஞ்சதுன்னா இந்த சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுடைய உற்பத்தி வந்து பாதிக்கும். திருப்பூரில் அவங்க வந்து சைஸபிளாக இருக்கிறாங்க, பெரிய கம்பெனிகளுக்கு வந்து பிரச்சனை இல்லை. சரி, அமெரிக்கா விட்டுட்டு வேறு மார்க்கெட்டு போகலாமா, யூரோப்பு, ஆப்பிரிக்கா, அப்புறம் வந்து மற்ற ஆசிய நாடுகள் போகலாம் அப்படின்னா அது நினைத்த உடனே நடந்துராது. அதுக்குன்னு வந்து ஒரு நீண்ட காலம் வந்து பிடிக்கும். இப்படி மோடி அரசினுடைய இந்த டிப்ளமேட்டிக் ஃபெயிலியர் என்பது தமிழ்நாடு உள்ளிட்டு இந்தியா முழுவதுமே வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறதா இருக்குது. ஏன்னா நீங்கள் $80 பில்லியன் வந்து ஏற்றுமதி பண்ணுறீங்க, அதில் வந்து பல நிறுவனங்கள் வந்து சம்மந்தப்பட்டிருக்குது, பல்லாயிரக்கணக்கான தொழிலாளிகளுடைய உழைப்பும் வந்து சம்மந்தப்பட்டிருக்குது. இது எல்லாமே வந்து இன்னைக்கு கேள்விக்குறியாக இருக்குதுன்றதான் முக்கியமான காரணம். மோடியை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் வந்து முதல் முறை வந்து அவர் அதிபராக இருந்த போதே இவர் வந்து அங்கே போனார். அப்போ வந்து ஹவுடி மோடி அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்பும் மோடியும் வந்து அந்த கிரவுண்டை வலம் வந்தாங்க. திரும்ப ட்ரம்ப்பை வந்து குஜராத்துக்கு வரவழைத்து நமஸ்தே ட்ரம்ப் அப்படின்னு ஒரு ஈவெண்ட் நடத்தினாங்க. அதில் இதெல்லாம் பார்க்கும்போது வந்து ட்ரம்ப்பும் மோடியும் வந்து ரொம்ப நண்பர்கள்ன்ற மாதிரி ஒரு,
இல்ல, அதுதான் எனக்கு சந்தேகம். மோடியும் ட்ரம்ப்பும் வந்து ரொம்ப ரொம்ப நட்பு பாராட்டுறவங்க, கட்டி பிடிச்சிப்பாங்க, கை கொடுப்பாங்க. மோடி கையெழுத்து போடும்போது ட்ரம்ப் நின்றுக்குவாரு. பாருங்க, சர்வதேச தலைவர்கள் எல்லாம் மோடியை பார்த்து வணங்குறாங்க. இந்த நட்பு வந்து இந்தியாவுக்கு ஒரு பெரிய பலம் அப்படிலாம் பேசப்பட்டுச்சு இல்லையா? அப்புறம் என்ன ரெண்டு பேர்த்துக்கு பிரச்சனை?
அதாவது ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் அவர் யாரும் வந்து நண்பர்களும் இல்லை, எதிரிகளும் இல்லை.
பிசினஸ் மேன் அவரு.
ஆமாம், இன்னைக்கு ஒருத்தர் நண்பராக இருப்பார், நாளைக்கு எதிரியாக இருப்பார். இப்போ ட்ரம்ப் ரெண்டாவது முறை பதவியேற்ற பிறகு தன்னுடைய நண்பரை வந்து ஏன் பதவியேற்பு விழாவுக்கு கூப்பிடலை, அப்படி கூப்பிடலைன்றது மோடிக்கு வந்து ஒரு பெரிய மனக்குறையாக இருந்துச்சு.
இப்ப கெஞ்சினாங்களே வெள்ளை மாளிகை முன்னாடி.
ஆமாம், கெஞ்சினாங்க. அதில் ரொம்ப மோடி வந்து வருத்தப்பட்டிருப்பாருன்றது வந்து உண்மை. அதே போல் வந்து அவர் ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு அவரை சந்திக்கின்ற நாலாவது வெளிநாட்டு தலைவராக மோடி இருந்தார். மோடியை பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டே ட்ரம்ப் என்ன சொன்னார்? நமக்கு வந்து எதிரி நாடுகள் கூட பிரச்சனை இல்லை, நட்பு நாடுகள் தான் நம்ம வந்து நிறைய டேக்ஸ் போட்டு தொந்தரவு பண்ணுறாங்க, வரி பயங்கரவாதம் வந்து செய்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு பாடம் கற்பிக்கணும்.
வரி பயங்கரவாதம்.
மோடி வந்து தேமேன்னு உட்காந்துருக்காரு. அப்புறம் மோடி கூட வந்து அக்ரிமெண்ட் போடுறாரு ட்ரம்ப். என்ன அக்ரிமெண்ட்டுன்னா, இந்தியாவினுடைய வர்த்தகத்தை வந்து $1 ட்ரில்லியன் வந்து கொண்டு போகணும், அதில் வந்து அமெரிக்காவிலிருந்து கணிசமான பொருட்களை இறக்குமதி செய்யணும், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய க்ரூட் ஆயில் வந்து நீங்கள் இறக்குமதி பண்ணணும், நேச்சுரல் கேஸ் வந்து இறக்குமதி பண்ணணும், இராணுவ தளவாடங்கள் விமானங்கள் அதை வந்து இறக்குமதி பண்ணணும், அமெரிக்க அணுசக்தி ஒப்பந்தம், அமெரிக்க இந்திய அணுசக்தி ஒப்பந்தம் 1 2 3 அதை வந்து அமலுக்கு கொண்டு வரணும். இப்படி பல இதை வந்து மோடி இதை தலையில் சுமத்துகின்ற ஒப்பந்தங்கள் அங்கே போடப்பட்டது. இதெல்லாமே போட்டும் கூட இன்னும் ட்ரம்பினுடைய அந்த வரிப்போர் என்பது வந்து முடிவடையலை.
இல்ல, இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதானியுடைய வழக்கு வந்து அங்க இருக்குது, அதை வச்சுதான் மோடியை மிரட்டுறாங்க, அதுக்காக மொத்த நாட்டையுமே ஒரு பலி கொடுத்துறாரு போல இருக்குது, இப்படியான எதிர்கட்சிகள் விமர்சனங்கள் இருக்குது. அது சரிதானா? அது
இல்லை, அது வந்து உண்மைதான். அதானி மேலே வந்து அங்கே டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் வந்து இந்த மாதிரி சூரிய மின்சக்திக்காக லஞ்சம் கொடுத்தாரு, அதுக்காக அமெரிக்க மக்களின் பணங்களை வந்து பங்குகளாக திரட்டியிருக்கிறாரு அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்கான கேஸ் வந்து போட்டிருக்கிறாங்க. இப்போ அதானியை காப்பாற்ற வேண்டிய நிலைமையிலையும் மோடி வந்து இருக்கிறாரு. இன்னொரு புறம் அமெரிக்கா சொல்கின்றபடி வந்து விவசாய பொருட்களையோ பால்வள பொருட்களையோ இறக்குமதி செய்யவும் முடியாது. இப்படி வந்து ஒரு திரிசங்கு நிலையில வந்து மோடி வந்து மாட்டிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் இந்திய அரசு வந்து இப்போ மோடி வந்து ஏதோ ட்ரம்ப் பேரையோ அமெரிக்கா பேரையோ எதுவும் சொல்ல மாட்டார். இப்போ ஆப்ரேஷன் சிந்தூரன் வந்து நான் தான் நிறுத்தினேன், போரை நான் தான் நிறுத்தினேன்னு சொல்லி ட்ரம்ப் வந்து இப்போ 30 தடவைக்கு மேலே பேசிட்டார். அது ஒவ்வொரு நாளும் அந்த எண்ணிக்கை வந்து விலைவாசி உயர்வு மாதிரி கூடிக்கிட்டே வந்து போகுது. ஆனால் இன்னைய வரைக்கும் மோடி வந்து வாயை திறக்கலை. அதே போல் ட்ரம்போட வரிப்போர் குறித்தும் அவர் வந்து வாயை திறக்கலை. தனது அதிகாரிகளை வைத்து தான் அவர் வந்து பேசுகிறாரு. சரி, வெளியுறவுத்துறை அமைச்சக அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களும் இதற்கு கண்டனம்லாம் தெரிவிக்கலை. இது நியாயமற்றது, அநீதியானது இப்படின்னு ஒரு மென்மையான வார்த்தைகள்லாம் சொல்கிறாங்களே தவிர, மற்ற நாடுகள் இருக்கு இல்லையா, மெக்சிகோ, கனடா, சைனா, யூகே, இவங்கெல்லாம் வந்து பதில் வரி போட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டை வந்து இந்திய அரசு வந்து எடுக்கலை. இன்னமும் வந்து அவங்க அந்த ஒரு பணிவான அணுகுமுறையில தான் வந்து இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், அமெரிக்காவை பகைத்து கொள்வதற்கு இந்தியா வந்து தயாராக இல்லை. இந்த பக்கம் வந்து சைனா இருக்குது, அதன் பிறகு வந்து பாகிஸ்தான் வந்து நமக்கு நட்பு நாடாக வந்து இல்லை. இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது அமெரிக்காவோட நட்பு என்பது வந்து அவசியம் அப்படின்ற முறையில் பார்க்குறாங்க. அதனால் அமெரிக்கா சொன்னபடி நீங்கள் ஏற்கனவே சொன்ன போல் அந்த போர்போன் விஸ்கி, இந்த இது வெளிநாட்டிலேருந்து அமெரிக்காவிலேருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருள், சில பொருட்களுக்கு வந்து வரி தள்ளுபடி, இதையெல்லாம் செய்தாலும் கூட அமெரிக்கா வந்து திருப்தி அடையலை. இன்னும் மேலும் மேலும் அவங்களுடைய பேரம் என்பது அதிகரித்து கொண்டே போகிறது. இது எங்கே போய் முடியும் அப்படின்னு வந்து தெரியலை. இப்போ இந்த 50% டேக்ஸ் என்பது வந்து ஆகஸ்ட் 27ஆம் தேதி அமலுக்கு வரப்போகுது. அமலுக்கு வந்துச்சுன்னா இந்தியாவில் நம்ம ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த குறிப்பிட்ட துறை சார்ந்த தொழில்கள் எப்படி நலிவடைந்த போகும், என்ன பாதிப்பு வரும், எத்தனை லட்சம் பேர் வேலை இழப்பாங்க, இதெல்லாமே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இது முழுக்க முழுக்க வந்து மோடியினுடைய ஒரு டிப்ளமசி ஃபெயில்யூர் அப்படின்னே வந்து சொல்லலாம்.
ஓகே, நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, பயனுள்ளதாக இருந்தது. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.